Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள்ங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபருடைய இருபதாம் நாள், தமிழ் மாதம் ஏழாவது மாதமான ஐப்பசியுடைய மூன்றாம் நாள், கிழமை நாளை நாள் திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய திங்கக்கிழமை என்னங்கிறது அனைவருக்குமே தெரியும், தீபாவளி பண்டிகைன்னு. நாளை நாள் வரக்கூடிய இந்த தீபாவளி பண்டிகை ரொம்பவே முக்கியமான பண்டிகை. அனைவருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளியை முன்னிட்டு சில முக்கியமான விஷயங்கள் நாளை நாள் நாம் வந்து செய்ய வேண்டும். அதெல்லாம் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். நாளைய தீபாவளி திருநாளில் நம்மளுடைய பாரம்பரிய முறைப்படி தீபாவளி பண்டிகையை எப்படி கொண்டாடுவது, பூஜை செய்வதற்கான நல்ல நேரம் என்ன, பூஜையை செய்யும்போது என்ன மாதிரி செய்யணும், அதை செய்தால் எப்படி நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும், இந்த மாதிரி பல முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். நிறைய பேர் இது ஒரு பண்டிகைன்னு மட்டும்தான் நினைக்கிறோம். ஆனால் தெய்வ வழிபாடு செய்யறதுக்கு ரொம்பவே அற்புதமான நாள்னா அது நாளை நாள் வரக்கூடிய தீபாவளியை சொல்லலாம். ஸோ இந்த தீபாவளி நரகாசுரனை கொன்றதுக்காக கொண்டாடப்படக்கூடிய திருநாள் மட்டும் இல்லாமல் பரிகாரம் செய்யறதுக்கு ரொம்ப உகந்த நாள் என்று கூட சொல்லலாம். ஸோ நாளைய இந்த தீபாவளியை பாரம்பரிய முறைப்படி எப்படி கொண்டாடணும், பூஜைக்கான நல்ல நேரம் என்ன, தீபாவளி தினத்தில் நாம் செய்யவே கூடாத ஒரு விஷயம் என்ன, அதெல்லாம் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஆக்சுவலி நாளைய தீபாவளி திருநாள் ரொம்ப விசேஷமான நாள். இந்த தீபாவளி திருநாள் அன்று நாம் பாரம்பரிய முறைப்படி நம்ம வீட்டில் வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது என்பதை பற்றியும், கங்காஸ்தானம் செய்ய வேண்டிய நேரம், வீட்டில் பூஜை செய்ய வேண்டிய நேரம், கோதார கௌரி நோன்பு பற்றிய அந்த விவரங்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தீபாவளியோடு அமாவாசை சேர்ந்து வருகிறதா அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அப்படி வந்தால் தீபாவளி தினத்தில் முன்னோர்களுடைய வழிபாட்டை எப்படி செய்வது என்பதை பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே முக்கியமான வீடியோ. தீபாவளி தினத்தில் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை சொல்ல போகிறேன். அதே சமயம் தீபாவளி தினத்தில் நாம் செய்யவே கூடாத ஒரு தவறு இருக்குது, அதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் எல்லா தகவல்களையுமே தெரிஞ்சு பயன் பெறுங்க.
தீபாவளியில் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் கங்காஸ்தானம். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். முதல்ல தீபாவளி என்றாலே காலையில் நம்ம செய்ய வேண்டிய விஷயம் இந்த கங்காஸ்தானம். தீபாவளி அன்னைக்கு நாளை நாள் அதிகாலையில் மூன்று மணிலேருந்து நான்கு மணிக்குள் எழுந்திருக்கணும். வீட்டில் இருப்பவங்க அனைவரும் எழுந்து நல்லெண்ணெயை தேய்த்து கொஞ்ச நேரம் ஊற வைத்து சீயக்காய் போட்டு குளிக்க வேண்டும். இது பாவங்களுக்கு விமோசனம் தரக்கூடியது என்று சொல்லலாம். அதாவது பாவங்களுக்கு விமோசனம் தர்ற மாதிரி கங்காதேவி தீபாவளி தினத்தன்று நம்மளுடைய எல்லாருடைய வீட்டில் இருக்கக்கூடிய வெதுவெதுப்பான சுடு தண்ணீரில் வாசம் செய்கிறாங்க என்பது ஐதீகம். ஸோ நாளை தினம் தீபாவளி தினத்தன்று எல்லாருமே வெதுவெதுப்பான சுடு தண்ணீரில் எண்ணெய் தேய்த்து சீயக்காய் வைத்து நீராடி கொள்ள வேண்டும். இது முதல் நாளை நாள் செய்ய வேண்டிய விஷயம். அதாவது கங்காஸ்தானம் எத்தனை மணிக்கு செய்யணும்னா அதிகாலை மூன்று மணிலேருந்து நான்கு மணிக்குள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே வந்து இதை வந்து செய்யணும். இதை செய்துட்டு நாளை நாள் அமாவாசை வருதாங்கிறத பார்க்கணும். ஆக்சுவலி அமாவாசை தினத்தில் எண்ணெய் தேய்த்து குளிக்கலாமா என்ற சந்தேகம் எல்லார் இடத்துக்கும் இருக்குது. ஸோ தீபாவளி தினத்தோடு வரக்கூடிய அமாவாசை என்பதால் இந்த நாளில் எந்த தோஷமும் கிடையாது, எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம். ஆக்சுவலி அமாவாசை நாளைக்கு சாயந்தரம் தான் ஸ்டார்ட் ஆகுது. முழு அமாவாசை மறுநாள் செவ்வாய் தான். அதனால் நீங்கள் நாளை நாள் நம்பிக்கையோடு எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம். அப்புறம்லாம் குளித்து முடித்ததுக்கு பின்னாடி பட்டாசு வெடிக்கிறதுக்கு முன்னாடி பூஜை செய்யக்கூடிய நேரம் அது எப்போ அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். பூஜை செய்யக்கூடிய நேரத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. முடிந்த வர நாளை காலை ஐந்து முப்பதுக்கு முன்பாகவே உங்களுடைய வீட்டில் எந்த பூஜையாக இருந்தாலும் அந்த பூஜையை செய்து நிறைவு செய்து கொள்ள வேண்டும். காலையிலேயே எழுந்து சுத்தமாக குளித்து முடித்த பின்பு பூஜை அறையை அலங்கரித்து வைத்து பூஜை அறையில் குறைந்தது ஐந்து தீபங்கள் ஏற்றி வைக்க வேண்டும். அதிகபட்சம் உங்களுடைய விருப்பம், ஆனால் ஐந்து தீபம் கட்டாயமாக ஏற்றி வைக்க வேண்டும். உங்களுடைய விருப்பத்துக்கேற்ப தீபங்கள் ஒற்றைப்படையில் ஏற்றிக்கொள்ளுங்க. காரணம், தீப ஒளியில் கொண்டாடுவது தீப ஒளி. அதனால தான் காலையில் ஐந்து முப்பதுக்கு முன்பாக உங்களுடைய வீட்டில் இந்த மாதிரி விளக்கேற்றி வைக்க சொல்கிறேன். தீபங்களை ஏற்றி வைத்து விட்டு சுவாமிக்கு முன்பு வாழை இலையை விரித்து தீபாவளிக்கு நீங்கள் செய்த இனிப்பு பலகாரங்கள் அத்தனையுமே அந்த இலையில் வைத்து, புத்தாடைகள் வைத்து, பொது துணிகள் வைத்து, குலதெய்வத்தையும் உங்கள் வீட்டில் வாழ்ந்த முன்னோர்களையும் நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். நிறைய பேருக்கு தீபாவளி பண்டிகையின் போது முன்னோர்களை வழிபாட்டை எப்படி செய்வது என்பதில் சந்தேகம் இருக்கும்.
காலை தீபாவளி பண்டிகை கொண்டாடும் போது சேர்த்து முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்து அவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வது மிக மிக நல்லது. ஆக்சுவலி நாளை நாள் அமாவாசை இல்லை, அமாவாசை தினம் மறுநாள் தான். அதனால் அவங்கவுங்க வீட்டு வழக்கப்படி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய விஷயத்தை மறந்துவிடக்கூடாது. செவ்வாய்க்கிழமை நீங்கள் கொடுக்க வேண்டிய இடத்துல நினைவு கொண்டு கொடுக்க வேண்டும். அப்புறம் பூஜை அறையில் பூஜை நிறைவு செய்துவிட்டு நீங்கள் இறைவனுக்கு படைத்த அந்த பலகாரங்கள் எல்லாம் முதல்ல காகத்துக்கு வைத்துவிட்டு அதன் பின்பு நீங்கள் வந்து சாப்பிட வேண்டும். இது பூஜை செய்யறதுக்கு உகந்த நேரம். ஃபஸ்ட்டு கங்காஸ்தானம், ரெண்டாவது பூஜை செய்யறது. இதுக்கப்புறமா கோதாரி கௌரி நோன்பு இருக்கணும். அது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதையும் இந்த வீடியோவில் தெரிந்துக்குங்க. சில வீடுகளில் இந்த நோன்பு இருக்கக்கூடிய பழக்கம் இருக்கும், சில வீடுகளில் நோன்பு இருக்கக்கூடிய வழக்கம் இருக்காது. நோன்பு என்பது அவரவர் வீட்டு வழக்கப்படி பாரம்பரியமாக பின்பற்றப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். அவரவர் வீட்டு வழக்கப்படி நோன்பை கடைபிடிக்க வேண்டும். இந்த நோன்பின் தத்ரூபம் என்ன என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை தெரிந்து கொள்ளுங்க. இந்த தீபாவளி தினத்தன்று, அதாவது ஐப்பசி மாதம் அமாவாசை திதியில் கொண்டாடப்படக்கூடிய இந்த கௌரி விரதம் சிவபெருமானை நினைத்து இருக்கக்கூடிய விரதமாக சொல்லப்படுது. சக்தி தேவியை தன்னுடைய இடத்துல கௌரி என்ற நாமத்தை கொண்டு நாம் அழைக்கின்றோம். சிவபெருமானோடு பிரியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தவமிருந்து விரதம் மேற்கொண்டு சிவன்ல பாதி பார்வதி தேவி என்ற வளர்ப்பினை பெற்ற நாள் தான் ஐப்பசி மாத அமாவாசை நாள். ஆக கணவனும் மனைவியும் பிரியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நாளைய தினம் கோதாரி கௌரி நோன்பு கடைபிடிக்கப்படுகிறது. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி இந்த விரதத்தை மேற்கொண்டால் அவர்கள் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. சில பேர் இந்த தினத்தில் உங்கள் வீட்டில் கன்னி தெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளப்படும். சீப்பு, கண்ணாடி, காதோல கருகமணி போன்ற பொருட்கள் வைத்து வழிபடுவதை வழக்கமாக வைத்திருப்பாங்க. உங்கள் வீட்டில் நோன்பு இருக்கக்கூடிய வழக்கம் இல்லை என்றால் புதிதாக நோன்பு எடுக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உங்கள் வீட்டில் பெரியவர்களுடைய அனுமதியை பெற்று நோன்பு எடுக்கலாம். இது உங்களுடைய விருப்பம். முழுக்க முழுக்க நோன்பு எடுக்கிறவங்க வழக்கப்படி எடுங்க. நோன்பு எடுக்கணும்னு நினைக்கிறவங்க பெரியவங்க கிட்ட கேட்டு எடுங்க. இல்லை வேணாம் அப்படின்னா காலையில் பூஜை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா லக்ஷ்மி குபேர பூஜை செய்யுங்க. அது எப்படி செய்யணுங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். குபேரருக்கு பண கஷ்டம் வந்தபோது லக்ஷ்மி தேவியின் கைகளால் வரத்தின வாங்கினால் ஐப்பசி மாத இந்த தீபாவளி நாள். இந்த நாளில் நாம் லக்ஷ்மி தேவியை நாளை நாள் வணங்கினால் நமக்கு குபேர சம்பத்து கிடைக்கும் என்று சொல்லப்படுது. தீபாவளி தினத்தன்று மாலை ஆறு மணிக்கு வீட்டில் லக்ஷ்மி குபேர பூஜையை செய்யணும். மிக மிக சுலபமாக இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை வீட்டில் எப்படி செய்வது அப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க.
லக்ஷ்மி தேவியின் திருவுருவ படத்திற்கு முன்பாக தீபங்கள் ஏற்றி வைத்துவிட்டு, உங்கள் வீட்டில் குபேர தீபம் இருந்தால் குபேரனுக்கு முன்பு குபேர தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு, குபேரனுக்கு முன்பாக ஒரு தாம்பழத்தட்டில் சில்லறை காசுகள் பரப்பி வைத்து, உங்களால் முடிந்த பாலினால் செய்யப்பட்ட இனிப்பு நெய்வேத்தியத்தினை லக்ஷ்மி தாயாருக்கு வைத்து மனதார உங்கள் பண பிரச்சனை தீர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாலே போதும், மகாலட்சுமி தாயாருடைய அருளை பெற்று விடலாம். பத்து நிமிடங்கள் இதை மனதார அமர்ந்து மகாலட்சுமிக்காக நாளை மாலை ஆறு மணிக்கு வழிபாடு செய்யுங்க. அந்த லக்ஷ்மி தேவி மனப்பூர்வமாக உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தந்து விடுவாங்க. பெரும்பாலும் இந்த லக்ஷ்மி குபேர பூஜை வட மாநிலத்தவர்கள் விசேஷமாக கொண்டாடுவார்கள். ஸோ அவங்க கொண்டாடுறது போல் நம்மளும் நாளை நாள் கொண்டாடணுங்கிறத தான் சொல்ல வர. குறிப்பாக நாளைய தீபாவளி அன்று கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை செய்யணும். இப்போ நான் சொன்னதை எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் வழிபாடு செய்து பயன்பெறுங்க. நீங்கள் வழிபாடு செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வழிபாடு செய்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பாரம்பரியமாக எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வழிபாடு செய்து பயன்பெறட்டும். இதே போல் நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு தீபாவளியில் பற்றிய நிறைய தாள்கள் வந்து வரும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.